வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். TIMES OF INDIA இருக்காங்களே, அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, multi crore paddy transport scam வந்து நடந்திருக்கு தமிழகத்தில். Multi crore paddy transport scam hits grain movement across T N அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து நேற்றே அண்ணாமலை பேசிட்டாரு. அண்ணாமலை பேசினதுக்கு அப்புறம் தான் TIMES OF INDIA இது ஒரு ரிப்போர்ட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெல் இருக்குது பார்த்தீங்களா, நெல்லை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுல ஒரு ஸ்கேம் வந்து நடந்திருக்கு. டிபிசியிலேருந்து குடோனுக்கு, டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்லேருந்து குடோனுக்கு லாரிகள் மூலமாக நெல் மூட்டைகள் வந்து அனுப்பணும். இப்போது ட்ரக் டிரைவர்ஸ் இருக்காங்களே, ட்ரக் ஓனர்ஸ், அந்த ட்ரக் ஓனருக்கு ஒரு டன்னுக்கு நெல் மூட்டை ஒரு டன்னுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா அந்த ட்ரக் ஓனருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது ரூல்ஸில் இருக்குது. ஒரு டன்னுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. ஆனால் என்ன நடந்திருக்குன்னா, நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா தான் ஒரு டன்னுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மீதி எல்லாமே மிடில் மேன் இருக்காங்களே, அவங்க வந்து மீதி காசெல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்போ ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு பதிலாக நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா கொடுத்தா அந்த ட்ரக் ஓனர் லாரி அனுப்புவாங்களா? அவங்களுக்கு அது நஷ்டம் தானே. அப்போது லாரியை வந்து அனுப்புறது இல்லை. இது மாதிரியான அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் வந்து நடந்திருக்கு. இதனால நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்லேருந்து குடோனுக்கு போக வேண்டிய நெல் மூட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் நாற்பது நாளாகவும் போகாமல் இருக்கு. இதனால மழையில வந்து பட்டு பட்டு வேஸ்டேஜும் நிறைய ஆகிருக்கு. டோட்டலாக நூற்றி அறுபது கோடி ரூபாய் அளவுக்கு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு TIMES OF INDIA ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை இதை நேற்றே சொல்லியிருக்காரு. இது சம்பந்தப்பட்ட மினிஸ்டர் யாருன்னா சக்கரபாணி அவர்கள். சக்கரபாணி அவர்களை விமர்சனம் பண்ணி அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. தினமும் ஊழல் குற்றச்சாட்டு இல்லாம ஒரு நாள் கூட நகர்றது இல்லை திமுக ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மினிஸ்டர் சக்கரபாணிக்கு எதிராக அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, மாரிதாஸ், kishore k samy, கல்யாண் ராமனு இது மாதிரியான நபர்கள் பார்த்தீங்கன்னா சக்கரபாணிக்கு எதிராக அண்ணாமலை வாயவே திறக்க மாட்டாரு. ஏன்னா அண்ணாமலையுடைய சொந்தக்காரர் பார்த்தீங்கன்னா சக்கரபாணியுடைய பினாமியா இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்து அடிச்சு விட்டாங்க. இப்போ சக்கரபாணி மினிஸ்டருக்கு எதிராக அண்ணாமலை பேசியிருக்காரு. இதை பத்தி ஏன் வாயவே திறக்க மாட்டீங்க மாரிதாஸ், கல்யாண் ராமன்லாம்? அப்போ அண்ணாமலைக்கு எதிரான வன்மத்தை கக்கணும், எதிராக சந்தர்ப்பம் அப்படின்னு பார்த்து காத்து தான் நீங்க இது மாதிரியெல்லாம் பேசிக்கிறீங்களா அண்ணாமலைக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா தேவர் குரு பூஜை நடந்துச்சுல எப்போ, அக்டோபர் முப்பதாம் தேதி. அப்போ பசும்பொன்ல தேவருடைய சிலைக்கு மரியாதை செலுத்துவதற்காக ஒரே காரில் டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் மற்றும் செங்கோட்டையன் அவர்கள் ஒரே காரில் டிராவல் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படம் வைரலாக ஷேர் ஆனிச்சு. இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காருன்னா, அதிமுகல இருந்து செங்கோட்டையனை நீக்கியிருக்காரு. இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்குங்க. செங்கோட்டையன் அவர்கள் எத்தனை வருடங்களாக அதிமுக இருக்காரு. எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து எம்ஜிஆர் ஏடிஎம்கே ஸ்டார்ட் பண்ணவர் எம்ஜிஆர், அப்பையிலிருந்து அவர் அரசியல்ல இருக்காரு, அதிமுக இருக்காரு. அவரை கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் வந்து நடக்குது. இப்போ செங்கோட்டையன் என்ன தெரியுமா செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு, துரோகத்துக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் கொடுக்கணும், நோபல் பிரைஸ் ஃபார் துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் பேசியிருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஎம்கே உடைய பி டீம் நான் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொல்றாரு. உண்மையிலேயே டிஎம்கே உடைய பி டீமு நான் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். திமுகவுடைய ஆட்சியை வீட்டுக்கு அகற்றணும், வீட்டுக்கு அனுப்பணும், அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கட்சி தான் முக்கியம், கட்சி என்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும் அப்படின்னு இபிஎஸ் நினைக்கிறாரு. அதனால திமுகவுக்கு ஃபேவராக செயல்படுறதுனால உண்மையிலே திமுகவுடைய பி டீம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு செங்கோட்டையன் பேசியிருக்காரு. ஸோ செங்கோட்டையனுடைய இந்த செய்தியாளர் சந்திப்பு ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.